Hi friends, welcome to our channel. தினமுமே டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தாய்ப்பாலுக்கு நிகரான பாலை குடிச்சு பாருங்கள். வாய் வயிற்று புண்களை ஆற வைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடம்புல எந்த விதமான நோயும் அண்ட விடாது. இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இப்போ நான் கொஞ்சமாக பாதாம் பிசின் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்கக்கூடிய சாதாரண பொருள் தான் இந்த பாதாம் பிசின். இதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த பாதாம் பிசின் மேலே அழுக்குகள் இருக்கும், அதனால் முதல்ல ஊற்றி கழுவக்கூடிய இந்த தண்ணியை நம்ம எடுக்கக்கூடாது. இந்த தண்ணியை நம்ம அப்படியே கீழே ஊற்றிட்டு வந்துடலாங்க. இப்போது நல்லா கழுவுறதுக்கு அப்புறமா நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நல்ல தண்ணியை இதில் ஊற்றி வச்சுக்கலாங்க. இது நம்ம அப்படியே வச்சுக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா இது நல்லா ஊறிடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் மட்டும்தான் நாம் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். வீட்டில் கொஞ்சம் அதிகமான ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தேங்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இப்போ செய்கிறது கரெக்டாக ரெண்டு பேருக்கு குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போது இந்த தேங்காயை முதல்ல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைந்த பால் அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய மருத்துவ சக்திகள் இருக்குது. நாம் இதை குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் வரதை நாமளே பார்க்க முடியும். இதை குடிக்க குடிக்க ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதனாலேயே நம்ம உடம்புல எந்த விதமான நோயும் அண்டாது. சின்ன குழந்தைங்க கூட இதை விரும்பி குடிப்பாங்க, பெரியவங்களுக்கு கூட இதை குடிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கட் பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க. இப்போது கட் பண்ணி வச்ச இந்த தேங்காயை முதல்ல இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு நமக்கு அரைஞ்சி கிடைக்கும். நம்ம முதல்ல தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு நல்லா அரைஞ்சு கிடச்சிருக்கும். அதே சமயத்தில் அதுக்கு கூடிய பால்கள் எல்லாமே வெளிப்பட்டிருக்கும். இப்போ நாம் ஒரு வடிகட்டி எடுத்து வச்சு இதை நல்லா இருக்கக்கூடிய பாலை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. டக்குன்னு ஈஸியாகவே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாங்க. இப்போ இந்த பால் மட்டும் தனியாக இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல இருக்கக்கூடிய பால் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா அந்த தொக்கு எல்லாத்தையும் மறுபடியும் நாம் இந்த மாதிரி அதே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போது எல்லா பாலையும் பிழிஞ்சு எடுத்துட்டோம். அந்த தொக்கு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்குறோம். இப்போ மறுபடியும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மறுபடியும் அரைச்சிட்டு மறுபடியும் ரெண்டாம் பாலும் இதே மாதிரி எடுத்துக்கலாம். அதே பால் கூடவே இந்த பாலையும் நம்ம அந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரி மூணு தடவை நான் பால் எடுத்துக்கிறேன். மூணு தடவைக்கு மேலே நம்ம பால் எடுக்க வேண்டாங்க.
ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய இந்த பாதாம் பிசின் நல்லாவே ஊறி போயிருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு உப்பி போயிருக்குதுன்னு நல்லா பூ மாதிரி அப்படியே விரிஞ்சு போயிருக்கும். நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருந்தால் தெரியும், முருங்கை மரத்துலேருந்து பிசின் மாதிரி பசை மாதிரி அப்படியே வழிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் பாதாம் மரத்துலேருந்து வழியக்கூடிய அந்த பசையை காய வச்சு நம்ம வாங்க வாங்கக்கூடியதான் இந்த பாதாம் பிசின். பாதாம் கொட்டையில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே இந்த பாதாம் பிசின்லேயும் இருக்கும். நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை தணிக்கும், வாய் வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை போக வைக்கும், நம்முடைய உடம்புக்கு அதிகப்படியான எதிர்ப்பு சக்தியை அளிக்கக்கூடியது. இப்போ நான் கொஞ்சமாக பாதாம் பருப்பை தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்தால் கூட அதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாம் இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த தோல் மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்துடலாம். சப்போஸ் நீங்கள் ஊற வைக்காத பாதாம் பருப்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே வறுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இருக்கக்கூடிய தோல் நமக்கு அப்படியே இருக்கும். இப்போ நம்ம உரித்து வச்சுருக்கக்கூடிய இந்த பாதாம் பருப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து முந்திரி பருப்புகளையும் சேர்த்துக்கலாங்க. நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாம் இந்த மாதிரி பருப்பு வகைகளை சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக வால்நட்ஸையும் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி நல்ல வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் நல்ல டேஸ்ட்டுக்காக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இனிப்பு சுவை ரொம்ப அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த தேங்காய் பால்லையே கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அந்த இனிப்பே போதுமானதாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் பால்லேருந்து ஒரு நாலு டீஸ்பூனுக்கு நான் இதில் ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நல்லா மைய அரையணும். கொஞ்சம் கூட கட்டியோ அந்த துருதுருன்னு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இன்னும் தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சதை இந்த பாலில் நாம் சேர்த்துக்கலாங்க. நாம் இப்போ கொஞ்சம் தான் இதில் நட்ஸு சேர்த்துருக்குறோம். சப்போஸ் உங்கள்கிட்ட வேறு பருப்பு வகைகள் இருந்ததுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இன்னும் அதிகமான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நம்ம அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இந்த மாதிரி இதில் ஊற்றிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான் வேலை. இதுக்கு நமக்கு எந்த விதமான அடுப்போ எதுவும் தேவையில்லை. டக்குன்னு எடுத்து செஞ்சோமா குடித்தோமான்னு போயிடலாம். ரொம்ப ஈஸி, செய்கிறது ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் நம்ம டீ காஃபி குடிக்கிறத விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த தேங்காய் பால். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட இதை விரும்பி குடிப்பாங்க. இதை ஒரு தடையாவது செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.